அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சிறப்பான முறையில் நல்ல யோகமான இடத்தில் அமைகிறார். பனிரெண்டாம் இடத்தில். என்ன சாமி சொல்றீங்க, பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் மறைவது எப்படி யோகம் ஆகும்? நிச்சயமா பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் மறைந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய குருவோடு தொடர்பு. பொதுவா எட்டாம் பாவம்னு சொல்லிட்டாலே அது பெரிய மரணம்டா, அது மிகப்பெரிய அடி உளும்டா, எட்டாம் அது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும்டா. அப்படி இல்லாட்டி அது வந்து ஒரு பேர் புகழ் கௌரவத்துக்கு இடைஞ்சலா இருக்கும்டா, கௌரவத்துக்கு ஒரு வீண் பழியை கொடுக்கும்டா, பேரை கெடுத்துடும்டா. இப்படியா நம்ம எட்டாம் பாவத்தை வந்து அதுவும் நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுவும் நடக்கும். ஆனா அது எந்த கிரகம் அங்க உட்கார்ந்துருக்கு, யாரோட தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையிலும் விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு எப்படி நல்லா இருக்கும், பல கஷ்டங்கள் தீர்வு கிடைக்கும், பல கஷ்டங்களுக்கு முடிவு கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும். எதை வச்சு சொல்றோம், என்ன ஆதாரத்துல சொல்றோம்னா, உங்க ராசிநாதன் செவ்வாய் பன்னெண்டில் மறைந்தாலும் சுக்கிரனுடைய வீட்டுல போய் உட்கார்ந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய குருவோடு தொடர்பு, அங்க எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படுது. அந்த எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு சனியுடைய பார்வையும் கிடைக்கின்ற பட்சத்தில் நிச்சயமா விருச்சக ராசி என்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய பல கஷ்டங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய மாதம். என்னால முடியல சாமி, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. அப்ப உங்களுடைய பல கஷ்டங்களுக்கு விடை சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பா தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, ஃபார்மா இண்டஸ்ட்ரி, நிறைய ஃபார்மா இண்டஸ்ட்ரி நிறைய இருக்கு நம்ம பாரத தேசத்தில், இந்தியாவில். ஓன் ப்ராடக்ட் பண்ணக்கூடியவங்க, ஜாபர் கொடுத்து வாங்கக்கூடியவங்க, ஓன் பிராண்ட் வச்சிருக்கக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் ஃபார்மால மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடியவங்க, அல்ல பெரிய ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். அதே போல் marketing field, insurance, bank sectors, private பேங்காக இருக்கலாம் அல்லது ப்ரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனிகளாக இருக்கலாம். மெயினாக ப்ரைவேட் பேங்க்ஸு இல்லை கவர்மெண்ட் பேங்க் செக்டர்ஸு, ஆர்பிஐயில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் share market, stock market, wholesale market, trading, crypto currency, online games, online incomes. அப்போ இந்த ஃபினான்ஸு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஃபினான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, அல்லது ஃபினான்ஸ் வந்து டிரான்சாக்ஷன்ஸ் செய்யக்கூடியவர்கள், கொடுக்கல் வாங்கல ஈடுபடக்கூடியவங்க, இது சார்ந்து பெரிய கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். இதை வாங்கி அங்கே கொடுத்து, அதை வாங்கி இங்கே கொடுத்து, இதில் ஒரு பத்து ரூபா, அதில் ஒரு பத்து ரூபா. அப்போ பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க. என்னுடைய கனெக்ஷன்லாம் பெரிய பெரிய ஆள்கிட்ட தான் சாமி. சரி, எல்லா மினிஸ்டர் இந்த கர்நாடகா, ஆந்திரா, இந்தியா, ஓவரால் இந்தியா, வெளிநாடுகளில் கூட நமக்கு வந்து அரசியல் தொடர்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, ஃபினா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் காவல்துறை அதிகாரிகள், உயர் காவல்துறை அதிகாரிகள், இன்னும் சொல்ல போனால் அரசு அதிகாரிகள், பிரைவேட் ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சிஇஓ ரேங்க்ல இல்லை ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடியவர்கள், multi business group of companies, ஒரே நிறுவனம் கார்பரேட் நிறுவனமாக இருக்கும், அவங்களுக்கு கீழே ஒரு நாற்பது ஐம்பது கம்பெனி இருக்கும். Multi group of companies, multi business செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், விவசாய பெருமக்களாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள். இந்த பக்கம் பொள்ளாச்சி, திருப்பூர்லாம் போனீங்கன்னா தோப்புகள், தென்னந்தோப்புகள் வச்சு நடத்தக்கூடிய ஒன்றரை ஏக்கர், அஞ்சு ஏக்கர், ஐம்பது ஏக்கர் தென்னந்தோப்பு வச்சு நடத்தக்கூடியவங்க. காய்ச்சல் நல்லா இருக்கும், திடீர்னு இப்போ காய்ச்சல் குறைஞ்சு போயிருக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில் உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மெயினாக வருமான பற்றாக்குறையாக இருக்கலாம், வருமான குறைவுகளாக இருக்கலாம், வியாபாரம் குறைஞ்சு போயிருக்கலாம். அது எப்படி சாமி திடீர்னு வியாபாரம் குறையும்? நல்லா நடந்திருந்த வியாபாரம் திடீர்னு குறையுதுன்னா அப்போ என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள், எதிரிகள் செஞ்ச சூழ்ச்சிகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், எதிரிகள் அதிகரிச்சிருக்கலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி மறைமுகமா செய்வினை கோளாறுகள், அப்போ இந்த மாதிரி உங்க தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் அந்த தொழில் பிரச்சனைகள் குறையும், தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். காரணம் அதுதான் அந்த எட்டாம் அதிபதி எட்டு பன்னெண்டு தொடர்பு. இவ்வளவும் உங்களுக்கு இத்தனை நாளா கண்ணுக்கு தெரியாம, காரணம் கண்ணுக்கு தெரியாம இருந்தது, கண்ணை மறைச்சிரும். ஊர்ல சொல்லுவாங்க கண் கட்டி வித்தைன்னு வாங்க. கண்ணுக்கு நேர எடுத்து காமிப்பான், ஆனா அதுல ஒண்ணுமே இருக்காது, ஏமாந்துருவாங்க. கண் கட்டி வித்தை அந்த குட்டிச்சாத்தானை வச்சு பண்ணுவாங்க. அப்போ இந்த மாதிரி உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி என்பவர்களை கண் கட்டி வித்தையை போல இத்தனை நாள் உங்களுக்கு கஷ்டம் பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அதுக்கு காரணம் தெரிஞ்சிருக்காது. பிரச்சனைக்கு இதுதான் காரணம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ அந்த பிரச்சனைக்கு காரணம் இப்போ இந்த செப்டம்பர் மாதம் தெரிய வந்து, சாமி நீங்க சொன்னது கரெக்டுங்க சாமி, இதுதான் பிரச்சனைக்கு காரணம். அப்போ கம்பெனி கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி கொடுங்க, பிஸ்னஸ் கொஞ்சம் ரெக்கவரி பண்ணி கொடுங்க, அல்லது நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குது சாமி, எங்கள் தொழில் நல்லபடியாக நடக்கணும், அதை எங்களுக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொழில் அமைப்புகள், வருமானங்கள் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர்கள். அப்போ தொழில் முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் பரிகாரங்கள் தெரிய அறியக்கூடிய மாதம். அதெல்லாம் அறிந்து உண்மையான நம்பிக்கையோடு, முழுமையான நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் உங்க வாழ்க்கையில அடுத்த அடுத்த முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்ப அதே போல ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், நான் ஏற்கனவே போன மாத பதிவிலேயே சொன்னேன், கொல்லிமலையில் ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நம்மளை கூப்பிட்டு சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எதையுமே ஆதாரத்தோடு சொல்கிறோம், இதை இந்த இடத்துல செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஆதாரத்தோடு சொல்கிறோம். அதை போல தொழில் அமைப்புகள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எந்த மாதிரி பண கஷ்டமா இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், கொடுத்து ஏமாந்திருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், கையில இருந்த எல்லா காசையும் நான் போட்டேன் சாமி முதலீடு, இதுதான் எனக்கு வாழ்க்கை, இதுல நான் ஜெயிக்கலைன்னா மொத்தமா லைஃப் வந்து போயிடும். ஸோ அப்படிலாம் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய எனதருமை விருச்சக ராசி அன்பர்களை, இந்த செப்டம்பர் மாதம் ராசிநாதன் பன்னெண்டில் மறைந்தாலும் எட்டில் இருக்கக்கூடிய குருவோடு ரெண்டு ஐந்து கூடிய குருவோடு எட்டாம் இடத்தில் தொடர்பு கொள்கிறார். திரிகோண தொடர்பு, கேந்திரத்தை விட திரிகோண தொடர்பு சுபத்துவமானது.
அப்போ நிச்சயமா அந்த குருமங்கள யோகம் உங்களை வாழ வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதே போலத்தான் வேலை வாய்ப்பு, வேலையில முன்னேற்றம், பதவி உயர்வுகள் கிடைக்கும். அது எந்த இடமாக இருந்தாலும் பதவி உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், குறிப்பா இரண்டாவது திருமணங்கள், குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம், இதெல்லாம் முழுமையா கிடைக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். அப்ப சாமி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு இது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு லைஃப்ல, எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சாமி, நான் ரொம்ப பாவம், எனக்கு எப்படியாவது கொஞ்சம் கிளியர் பண்ணி கொடுங்க அப்படின்னு உலகம் முழுவதும் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். வாழ வைப்பால் வாராகி. ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.